வணக்கம் அன்பு நெஞ்சங்களே, உறவுகளே. இன்னைக்கு என்ன போய் பார்க்க போறோம்னா, காதல்னா என்ன, அது யார்கிட்ட கேட்டா தெரியும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்மள மாதிரி ஆட்கள் எல்லாம் தெரியாதுங்க. அது ஒரு அறுபது எழுபது வயசுல உள்ளவங்களா அப்போ உள்ள காதல்லாம் எப்படி இருக்குன்னு தெரியுமா? எனக்கு தெரியாது, உங்களுக்கும் தெரியாது. வாங்க கேட்டு தெரிஞ்சுக்குவோம். என்னன்னா, இப்போ வந்து நிறைய இடத்துல வந்து இந்த போனை தூக்கிட்டு அலையிறாங்க பசங்க.
நம்ம அதுக்கு என்ன செய்யணும்?
ஆளை பார்த்தா பயங்கரமான ஆளா இருக்க.
இப்போ வந்து போனை தூக்கிட்டு அலையிறதுல உங்களுடைய கருத்து என்னன்னு சொல்லுங்க. வயசான இப்ப நீங்க எல்லாம் நிறைய விஷயங்கள் பார்த்திருப்பீங்க இல்லையா?
ஓ, பார்த்துருக்கோம்னு கேட்டீங்கன்னா, ஃபோன் இல்லாமல் எவனுமே எதுவும் பண்ணலைங்கிறானே.
ஆமா, ஏன்னா அந்த கால
இப்போ படிக்க போகிற பிள்ளைகளா இருந்தாலும் ஃபோனு கேட்குது. சும்மா அங்கே அங்கே போய் யாருக்கும் தேட முடியாத அளவுக்கு ஃபோனு இருந்தால் தானே, நம்பர் கொடுத்தா தானே பேசுகிறோம். இப்போ அதனால நம்ம ஃபோன் இல்லாமல் எதுவுமே பேச முடியாது.
ஆமா, இப்போ வந்து சாதாரணமா எதுவும் நம்மளால ஒண்ணும் பண்ண முடியல தாத்தா.
சாதாரண பண்ணுறதுன்னா அந்த ஃபோனு இருந்தால் தான் இப்போ பண்ண முடியுது. பாக்கி எதுவுமே பண்ண முடியாது.
உங்க காலத்துல நீங்க எந்த வருஷத்துல பிறந்தீங்க தாத்தா?
எ எங்கள் காலத்துலலாம் வந்து நடந்து தான் போனோம். அப்பைக்கு வந்து சவிக்கல ஆட்டாமட்டானு இருந்தது. ஏதோ அங்கே இங்கே ஒருத்த ஒருத்த ஒத்தாச்ச ஒத்தையா கூப்பிட்டுக்கிட்டு போவோம். இப்போ அந்த மாதிரி கிடையாது. கூட்டியில் ஏறினோடனே செல்லை வச்சுக்கிட்டு சும்மா கண் மாதிரி போகிறாங்க.
ஆமா, அப்போ இப்போ வந்து இப்போ நீங்க வந்து உங்க உங்க காலத்துல எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா படிப்பு போக வந்து இந்த காதல்ங்கிற ஒரு அனுபவம் வந்திருக்கும்.
இல்லை, அப்போ கிடையாது. இப்போ வந்து இந்த செல்லு மூலியமாக வந்தாலுமே சின்னோண்டு புள்ள படிக்க போனான்னா அந்த செல்லை கொடுத்துட்டு அந்த செல்லுலேயே பார்த்துக்கிட்டு காதலிக்க ஆரம்பிச்சிருது.
கிடையாது. ஆமா,
எங்களுக்கு வந்து முப்பது வயசு இருபத்தஞ்சி வயசு வரைக்கும் காதல்னா என்னன்னுமே தெரியாமல் இருந்தோம்.
அப்படி உங்க மனசுல தோணும் போது இப்ப இருக்கிறதுக்கும் அப்ப இருந்ததுக்கும் என்ன ஒரு புனிதம்?
இப்போ இருக்கிறதுக்கு என்னன்னு கேட்டீங்கன்னா, இப்போ வந்து இந்த மாதிரி புள்ளைகள்ட்ட நம்ம வாயை திறந்தோம்னா நம்மளை உதைக்கிறது மாதிரி இருக்கு.
<laughs>
நம்ம வந்து பேச முடியலை. எதுவும் சொன்னோன்னா ஆமாகடி போட்டுக்கிட்டு நம்ம ஒதுங்கிக்கிறது மாதிரி இருக்கு.
ஆமா, ஏன்னா அப்ப உள்ள வந்து இளமை பருவத்துல அப்ப உள்ள பாடல்கள் கேட்கும் போது இனிமையா இருக்கு.
ஆமாம், பா அப்போ வந்து எப்பயாச்சும் எங்கனையாச்சும் இந்த ரிக்கேடு வந்து கல்யாணத்துகளுக்கு ஒத்த நாட்டிலேருந்து வண்டியில் ஏற்றிட்டு வந்தாங்க. ரிக்கேடு சின்ன இதாக ஆரன்னு வச்சுக்கிட்டு எப்பயாச்சும் ஒரு கல்யாணத்துக்கு கொண்டு வருவாங்க. இப்போ என்னன்னு கேட்டீங்கன்னா எங்கே பார்த்தாலும் செல்லிலே பாட்டு கேட்குறாங்க.
செல்லுலயே பாட்டு கேக்குறாங்க. இப்போ வந்து அதனுடைய மகத்துவங்கள் தெரியாம போச்சு.
ஆமாம், இப்போ வந்து இந்த பிறந்து கிடக்கிற புள்ள இருக்க, அந்த புள்ளைகிட்ட அந்த செல்லு கொடுக்கலன்னா அழுவுது, குப்புறப்படுத்து கிடக்கு, குப்புறப்படுத்து கிடக்கு.
<laughs> ஆமா,
அப்படிங்கும்போது நம்ம அந்த புள்ளைகளை போய் செல்லை பிடிங்கிட்டோம்னா அழுவுது.
இப்போ அப்ப உள்ளதுக்கும் இப்ப உள்ளதுக்கும் நல்லதுன்னு நினைக்கிறீங்களா? கெடு
நல்லதுன்னு கெடும்பு தான் இது, கெடுதல் தான்.
கெடுதல் தான். நிறைய டெக்னாலஜி டெவலப்மெண்ட்ங்கிறது நிறைய விஷயங்கள் கெட்டு போச்சு.
ஆமாம் ஆமாம், கெட்டு போச்சு இப்போ.
ஆமா, தாத்தா அருமையா சொல்லியிருக்கிறாங்க. நீங்க நீங்க என்ன வேலை பாக்குறீங்க ஐயா?
நாங்கள் விவசாய தொழில் தான் அன்னன்னைக்கும்.
விவசாயம். அருமையா. இப்போ வந்து நிறைய அழிஞ்சுக்கிட்டு இருக்கிற போற விஷயம் என்ன அப்படிங்கிறதுன்னா விவசாயம் தான்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இப்ப பின்னாடி எல்லாம் பாத்தீங்கன்னா விவசாய நிலங்கள் அதிகமா நம்மளால பார்க்க முடியறது இல்ல.
விவசாயம். ம்.
யானு கேட்டீங்கன்னா ஒரு நேரம்
விவசாயத்துக்கு கஷ்டப்பட்டு வேலை செஞ்சுட்டு வீட்டுக்கு வந்தோம்னா, வீட்டில் வந்தோடனே சாப்பாடு டயத்துக்கு சாப்பாடு கொடுக்க மாட்டோம். நாங்கள் வேலைக்கு போயிட்டு வந்தால் நீங்கள் என்ன கடையில் சாப்பிட்டுட்டாங்கிறது மாதிரியெல்லாம் ஆகிட்டு போகுது காலகட்டம். அதனால் வந்து நான் எதுவுமே சொல்கிறதும் இல்லை, போகிறதும் இல்லை. கே சர்றன்னு வர்றோமா, கடையில் சாப்பாடு வாங்குறோமா, கொண்டுட்டு போய் வீட்டில் கொடுக்குறோமா, சாப்பிட்றோமா, எவனும் வந்து இந்த மாதிரி ரெஸ்டான இடத்துல வந்து உட்காந்துடுறது.
அருமை. இப்போ வந்துட்டு பாத்தீங்கன்னா அந்த கிராமங்கள்ல மட்டும்தான் இந்த மாதிரியான செழிப்பான இடங்களை பார்க்க முடியும். இந்த ஒரு பக்கம் ரோடு ஒரு பக்கம் இருந்தாலும் அனுபவிக்கிறாங்க.
செழிப்பான இடம். இந்த மாதிரி இப்போ ம்
இப்போ நம்ம எல்லாம் எந்த காலத்துல எப்படி எல்லாம் அனுபவிக்க போறோங்கிறது தெரியல.
தெரியாது. அப்ப எல்லாம் ஒரு ஒன்று ஒன்றே ஒன்றே ரோடு தான்.
அறுபது வயசு வரைக்கும் நம்ம எல்லாம் இருப்போமா இருக்கிறதே தெரியல.
அப்போ எல்லாம் இப்போ இந்த மாதிரிலாம் வர முடியாது, போக முடியாது, குறுக்க முறுக்கெல்லாம் நடக்க முடியாது. இப்போ வந்து ரோட்டை அகலத்தை படுத்தி கொடுத்து நல்லா ஃப்ரீயாக உட்காந்துருக்குது, எழுந்திருக்கிறது மாதிரிலாம் எங்கள் இந்த இடத்துக்கிட்ட உள்ள வசதி மாதிரி எங்கேயுமே கிடைக்காது.
ஆமா, இப்ப என்ன இது இது இதெல்லாம் போக இப்ப என்னன்னா இப்ப தாத்தாங்களுடைய காதல்களை பத்தி கேட்கறதா இதனுடைய நிகழ்ச்சியினுடைய நோக்கம்.
அவ்வளோ ஜாலியாக இருக்கும்.
ஏன்னா எல்லாருக்குமே ஒரு அனுபவங்கள் உண்டு தாத்தா, ஒவ்வொருத்தருக்கும்.
அதெல்லாம் உண்டேதான். அது மாமா சொன்னது மாதிரியே எல்லாம் அப்போ எல்லாம் வந்து காலகட்டத்தில் எதுவுமே தெரியாமல் வந்து அவங்க அவங்கெல்லாம் முப்பது முப்பத்தஞ்சு வயசு வரலையும் எல்லாம் அக்கா தங்கச்சி மாதிரி அண்ணன் தம்பி மாதிரி எல்லாம் பழகிட்டு விளாண்டுக்கிட்டு எல்லாம் ஒன்றா படுத்து கிடக்கிறது, வயக்காட்டுல எல்லாம் எல்லாம் ஒன்றா கபடி அடிக்கிறது, அப்படியெல்லாம் காலகட்டம் இருந்துச்சு. இப்போ எல்லாக்கா அந்த நிமிஷம் இப்படி போன் வந்துட்டுனாக்கா உடனே.
நீங்க யாரு? அதாவது முறை பெண்ணுன்னு சொல்லுவாங்க இல்லையா, மாமன் மகள், அத்தை மகள், அவங்கள பண்ணி திருமணம் செஞ்சீங்களா இல்ல வேற்று?
இல்லை இல்லை, வேற்று மாதிரி சொந்தங்க சொந்தங்க தான்.
எல்லாமே சொந்தங்கள்லயே தான்.
எங்கள் மாமன் பொ- பொண்ணே நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன்.
ரொம்ப அருமையா இருந்திருக்குமே. அதனுடைய உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் சொல்லுங்களேன் தாத்தா கேட்போம்.
நாங்கள் வந்து ரொம்ப ஜாலியாக இருந்துக்கிட்டு இருந்தோம். வந்து எங்கள் மா எங்கள் அம்மா இப்போ எங்கள் அம்மா பிறந்தது இங்கே, எங்கள் அம்மா எங்கள் அக்காவை கட்டி கொடுத்தது இங்கே. எங்கள் பெரிய மாமா மோளை வந்து நான் வந்து எங்கள் அக்கா வீட்டில் வந்துருந்தப்ப எங்களுக்குள்ளே ரெண்டு பேருக்கும் ஒரு உணர்வு வந்துச்சு. உணர்வு வந்தோடனே சரி கல்யாணம் பண்ணாலே பண்ணிக்குவோம் அப்படின்னு ரொம்ப நாள்.
அடித்தடி எல்லாம் உண்டா தாத்தா?
அதெல்லாம் கிடையாது.
ஏன்னா இப்போ வந்து பாத்தீங்கன்னா காலகட்டத்துல எதுனா ஒரு பிரச்சனைன்னா
அந்த காலத்துலலாம் அடி அப்பெல்லாம் யாருமே கிடையாது. எல்லாம் சண்டைக்கு வேலையே இல்லை. எங்கள் அம்மா வீடு இருக்கோ, எங்கள் அம்மா வீடு இருக்கோ, எல்லாருமே இருக்கோ. எங்கள் மாமாவை பார்த்து என்னை கல்யாணத்தை அவங்க வீட்டில் வச்சு கல்யாணம் பண்ணி என்னை வந்து ரொம்ப தீர்ப்போட பக்குவமாக வச்சுக்கிட்டாரு. நான் இன்னமும் எங்கள் மாமா வீட்டிலே தான் இருக்கிறேன்.
ஓகே. இப்ப உங்களுடைய வாரிசுகளுக்கு காதல் திருமணம் ஒத்துக்குவீங்களா ஒத்துக்க மாட்டீங்களா?
நான் காதல் திருமணம், என் பையன் காதல் தான். இப்போ காலேஜில் காலேஜில் படிச்சுட்டு வந்து ஒரு அரியல் பயில் வச்சுட்டு வந்தான்.
அருமை.
நடிப்பட்டி காலேஜில் படித்தவன் அரியல் பயில் வச்சுட்டு வந்து அரியல் எழுத போடான்னு இப்போ மெட்ராஸ் போய் வேலைக்கு போயிட்டு வந்து இருபதாயிரம் கொண்டு வந்து அப்பாட்ட கொண்டு கொடுத்துட்டு இன்னொரு பையனை அவனும் ஒரு அரியல் வச்சுட்டு இருந்தாங்க. என் வாத்தியார் பையன் தான் அந்த பையனும். அந்த பையனை அரியல் வச்சுட்டு வந்து அப்பாட்ட கொண்டு போய் இருபதாயிரத்தை கொடுத்துட்டு நீ ரெண்டாயிரம் எடுத்துக்கிட்டு திருப்பூர்லேருந்து நீ எழுதிட்டு நேரம் இங்கே வந்துடுற மெட்ராஸ்ன்னதுக்கு போகும்போது வந்து இந்த காதல் பண்ணி கல்யாணம் பண்ணான். நான் யாரும் போக முடியாதுன்னா இதே மாவட்டம் எங்கள் ஊர் மாவட்டம் இருக்கிற அண்ணா சார் மாவட்டம் மன்னாரில் அவர் பிடிச்சி வச்சுக்கிட்டு என்ன நாகராஜ் இது மாதிரி இருக்கு வந்து உங்கள் பொண்ணுக்கு வந்து பையனுக்கு வந்து கல்யாணத்தை பண்ணி வைங்க அப்படின்னாப்புல. நான் வரமாட்டேன் சார், நீங்கள் எதை செஞ்சாலும் சரி உங்களுக்கு வந்து பின் உதவியாக இருக்கிறேன், கிளை கழகம் செயலாளராக இருக்கேன், நான் வரல. நீங்கள் எது பார்த்து செஞ்சுக்கிட்டாலும் சரி நீங்களும் செஞ்சீங்க பண்ணுவீங்க. ஆ அதெல்லாம் வர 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 முடியாது அப்படின்ட்டு.
ஆக மொத்தம் நீங்க சிவப்பு கொடி காமிச்சாச்சு.
ம்
ரைட்டு. இப்போ வந்துட்டு அப்ப எல்லாரும் வந்து பாத்தீங்கன்னா அடிபட்டு மிதிப்பட்டு வாழ்ந்தவங்க தான் இந்த தாத்தாங்கள்லாம். அதனாலதான் இதுதான் நல்லது இதுதான் கெடுதல் அப்படிங்கிறத வகைப்படுத்தி நமக்கு சொல்றதோட இதுதான் இப்படிதான் வாழணும், இப்படி வாழ்ந்தாதான் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்றவங்க தான் இந்த ஐயாக்களுடைய கோரிக்கையா இருக்குது.
அவ்வளோதான்,
ஐயா தாத்தா ரொம்ப நன்றி, வாழ்த்துக்கள்.
அவ்வளோதான். நன்றி.
ரொம்ப சந்தோஷம் தாத்தா. பாத்தீங்களா?